ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு தொழில் அதிபர். இன்னைக்கு இன்னைக்கு இன்றைய நாளில் மிகப்பெரிய மலேசியாவில் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டு முதற்கொண்டு எல்லாத்தையும் செய்து கொண்டு இருக்கிறார். ஒரு கட்டத்தில் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் எந்த விதமான சூழலும், அதாவது ஒரு பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் அவர் இரவு நேரம் போய் அந்த பெருமான்கிட்ட தான் இரவு முழுக்க அங்கே தான் இருப்பாராம். கோயிலே தான் படுத்திருப்பார். அங்கே சுவாமி வழிபாடு பண்ணிட்டு இருந்தவர். இன்னைக்கு மலேசியாவில் அவங்க நிறுவனத்தின் பெயர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு தொழிலாக வளர்ந்துருக்கிறார். அப்படி ஒரு வளர்ச்சியை இறைவன் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் அவருக்கு கொடுத்ததுனால இந்த மற்ற சன்னதிகள்லாம் திருப்பணி பண்ணாங்க பாருங்க. அப்பவே அவர் வந்து சாமி சன்னதிக்கு நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லும்போது அப்போ கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் அவங்க தயங்கி அவருக்கு அது இடம் கொடுக்கல. இப்போ கடந்த ஒரு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கிராமத்து மக்கள்லாம் சேர்ந்து அவர்கிட்ட போய் இந்த கோயில் பணி நீங்களே செய்து கொடுங்க அப்படின்னு கேட்டு.